அ சார் எனக்கு ஒரு கேள்வி.
ம்.
அ வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸு, அ இட்லி மாவு இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல வச்சு யூஸ் பண்றது உடம்புக்கு நன்மையா? தீமையா சார்?
ஃப்ரிட்ஜே நல்லது இல்லைங்க. ஒரு மரத்து போகிற ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு பொருள் அந்த உணவை செரிக்க வைக்க ஒருபோதும் துணை நிற்பதில்லை.
ம். ம்.
ஒரு பொருள் வந்து மாறணும், அப்பதான் உங்க உடம்போட அது செரிக்கும்.
ம், ம்.
மாறாத பொருள் உங்க உடம்புக்குள்ள போய் உங்க உடம்போட சேரவே சேராது.
ம். ஓகேங்க சார்.
முதல்ல மாறணும் பொருள், அதை கெட்டு போகணும். கெட்டு போகாமலே வச்சிருக்கிற பொருள், கெட்டு போகாமலே இருக்கிற ஒரு பொருள் உங்க உடம்புக்குள்ள வந்து கெட்டு போய் அதுவா மாறி உங்க உடம்போட சேர சம்மதிக்காது.
ம். ம்.
பழம் வந்து நசுங்கி சிதைஞ்சி அழுகி கூழா போய் உங்க உடம்பு செரிக்கிறதுக்கு அது ஒத்துக்கணும். பழம் கல்லு மாதிரி இல்லை உள்ள போய் திருப்பி வெளியில வந்துட்டுனா அது செரிக்காதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
மருந்து கூட உ- உங்க உடம்போட கலக்கணும், அதுக்கு அது சிதைய சம்மதிக்கணும், அழிய சம்மதிக்கணும், மாறுவதற்கு சம்மதிக்கணும்.
சரி. ம். ம்.
மாற மாட்டேன்னு சொன்னா நல்லது கிடையாது. தமிழ் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா உப்பில்லா பத்தியம் தான் முதல்ல போடுவாங்க. உப்பும் புளியும் இல்லாம பத்தியம்.
ம்.
உப்பு இல்லா பண்டம் குப்பை இல்லாம. உப்பு உள்ள பண்டத்தை குப்பையில போட்டா, உப்பு இல்லாத பண்டத்துல கொண்டு போய் ஏன் குப்பையில போடணும்?
ம்.
குப்பையில போட்டா அது மக்கிரும்.
ம். ம், ம்.
உப்பு இல்லாததை தான் போடணும். உப்பு உள்ளதை போட்டா மக்காது.
சரி. ம், ம்.
ஊறுகாயில உப்பு போடுறதுனாலதான் அது மக்கி போக மாட்டேது. எலுமிச்சங்காயை சும்மா வச்சீங்கன்னா அடுத்த வருஷம் புதுசா கிளம்புறதுக்கு கெட்டுரும், காஞ்சிரும்.
ம்.
எடுத்து நுணுக்குனீங்கன்னா பவுடரா போயிடும். ஊறுகாய் நிறைய மா வெடிக்கிற அளவுக்கு கூட காய வச்சு போடுங்களேன்.
ம், ம்.
எலுமிச்சங்காயில உப்பை நிறைய அள்ளி கொட்டி அடுத்த வருஷம் தொட்டீங்கன்னா எலுமிச்சங்காய் மாதிரியே இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த செல்களை கூட அது கெட்டு போக அனுமதிக்கவே இல்லை, மாற அனுமதிக்கிறது.
ம். ம்.
அதனாலதான் உப்பு தப்புன்னு சொல்றாங்க பெரியவங்க.
ம்.
உப்பை மிக குறைவா சாப்பிடுறது தான் நல்லது உடம்புக்கு.
ஓகேங்க சார்.
அதனால நீங்க கேட்ட கேள்வி என்ன?
ம். ஃப்ரிட்ஜில வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல வந்து
ஆமா, ஃப்ரிட்ஜில் வைக்கிறதும் உப்பு போட்ட ஊறுகாய் சாப்பிட்றதும் எல்லாம் ஒண்ணுதான். ஃப்ரிட்ஜில் வைக்கிற பொருள் மரத்து போயிடும், மரத்து போயிடும்.
சரி. ம்.
எலுமிச்சங்காய் மரத்து போயிடுது, அப்படியே இருக்கு, காயாகவே இருக்கு எப்ப சாப்பிட்டாலும்.
ம்.
அது மாதிரி வேலைய ஃப்ரிட்ஜு செய்யுது.
ம்.
அது ஒரு காலத்திலும் செரித்தலுக்கு நல்லதே இல்லை.
ம். சரிங்க சார்.
செரிக்கவே செரிக்காது. அது வந்து உடல்ல பல புதா இல்லைங்க எங்களுக்கு செரிக்குதே, நாங்க நல்லது சாப்பிட்டுட்டு இருக்கோமாங்க.
சரிங்க சார்.
அதனுடைய பின்விளைவுகள் உடனடியா தெரியாது.
ம். ம். சரிங்க சார்.
சரிங்களா? நன்றி, வணக்கம்.
ஆ சரிங்க சார். நன்றிங்க சார்.
சொல்லுங்க.
ஆ. ஐயா, இந்த வெந்நீர் தண்ணீர் துடைக்கிறது குழந்தைங்களுக்கு ரெண்டு மாசம் குழந்தை பிறந்த குழந்தை, அதுக்கும் துடைக்கலாமா அந்த மாதிரி இரவுல?
குளிப்பாட்டும் போதே வெந்நீர்ல தான் குளிப்பாட்டுவாங்க பெரும்பாலும்.
ஆமா. ஆ.
இரவுல வெந்நீர்ல துடைக்கிறது சிறப்பு. அவங்க காலையில வெந்நீர்ல குளிப்பாட்டுவாங்க, அது நல்லது இல்லை.
ஓ!
பயம் இல்லாம இருந்தா குளிர்ந்த நீர்ல குளிப்பாட்டலாம்.
ஆ.
ஆனா அவங்க பயப்படுவாங்க.
ஆ.
ஆ.
குழந்தைங்களை குளிர்ந்த நீர்ல விடியற் காலையில குளிக்கிறது குளிக்க வைக்கிறது நல்லதுதான்.
ஓ.
பயம் இல்லாம இருக்கணும். பயிற்சி பக்கத்துல யாராவது துணைக்கு இருக்கணும்.
ம்.
அது மாதிரி செய்யணும். தாய்ப்பால் குடிக்கணும், தாய் குளிக்கணும்.
ஓ.
தாய் கருவுற்று இருக்கும் போதுல இருந்து இந்த பயிற்சியை தொடங்கணும். விடியற் காலையில பச்சை தண்ணியில குளிக்கிறது, இரவுல வெந்நீர்ல பாதம் துடைக்கிறது, வாரத்துல ரெண்டு நாள் வெந்நீர் வச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது.
குழ
கருவுக்குள்ளேயே குழந்தை பாதுகாப்பா வாழ்ந்துரும். மறுபடியும் சொல்றேன், செயல் வடிவம்.
ம்.
செயல் உள்ள உள்ள பொருட்களை மாற்றுகிறது. நீங்கள் செய்கின்ற செயல் உங்கள் வீட்டை மாற்றுகிறது. நீங்கள் செய்கின்ற செயல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எண்ணம் போல வாழ்க்கையை அமைக்க வேண்டும். அது செயல் வடிவம். எண்ணம் வாழ்க்கை அல்ல.